நேற்று நம்ம suriya ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்து. ஏன்னா retro படத்தோட பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச்சில் சூர்யாவோட ஸ்பீச்சு ரசிகர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் நெகிழ்ச்சியை உண்டு பண்ணுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி என்ன suriya பேசினார் அப்படின்னா, suriya பேசுனது இதுதான். எங்களுடைய டூ டி என்டர்டைன்மெண்ட் நிறுவனத்தின் படங்களுக்கு இசையமைப்பது சந்தோஷ் நாராயணன் தான். அவருக்கும் எனக்கும் அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. நாங்கள் சந்தோஷமாக இருந்தாலும் சரி, சோகமாக இருந்தாலும் சரி, என் கூடவே அவருடைய பாடல் இருக்கும். ஏன்னா சந்தோஷ் நாராயணனோட பாடல்கள்லாம் என்னை வந்து பக்குவப்படுத்தியிருக்குது. கவலையாக இருக்கும் போதெல்லாம் என்னை வந்து சமநிலைக்கு கொண்டு வந்திருக்கு. ஸோ அவருடைய படங்கள் மட்டும் இல்லாமல் அவருடைய பாடல்கள், பின்னணி இசை எல்லாமே தரமாக இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அது வந்து சந்தோஷ் நாராயணனால் மட்டும்தான் அப்படின்னு பேசினவர். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த retro படத்துக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது கார்த்திக்கும் அதுக்கப்புறம் வந்து ராஜாவும் தான். ஸோ அவங்க இல்லைன்னா இந்த படம் உருவாகிறதுக்கு கூட வாய்ப்பு இல்லை. முதல் நாள்ல இருந்து கடைசி நாள் வரைக்கும் ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்ட சிரமம் அப்படி. அந்தமானில் ஷூட்டிங்னா சும்மாவா? டெய்லியும் ஆயிரம் பேர் வந்து அந்தமானில் இருந்தே ஆகணும். இந்த போக்குவரத்து வசதிகள், ஷூட்டிங்கு தேவையான பராமரிப்புகள் எல்லாமே மிகப்பெரிய ரிஸ்க்கு. அதை வந்து பார்த்து பார்த்து பண்ணாங்க, அவ்வளவு சிரமப்பட்டு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே நெகிழ்ந்தார். அப்புறம் படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் முறையாக நன்றி தெரிவித்தார். கார்த்திக் சுப்புராஜுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி சொன்னார். எண்பத்தி நாலு நாட்கள் ஷூட்டிங் போச்சு. அதில் வந்து நான் ஒரே ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டேன். என்ன அப்படின்னா, karthik subbaraj அவர்கள் நம்ம மணிரத்னம் சார் மாதிரி ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான டைரக்டர், அதே சமயம் ஹரி சார் மாதிரி ஃபாஸ்டான director. So Mani Ratnam sir, Hari sir ரெண்டு பேரும் சேர்ந்த கலவையாக தான் நான் கார்த்திக் சுப்புராஜை பார்க்குறேன். அவருடைய பதினஞ்சு உதவி இயக்குநர்கள் அப்படி நெருப்பு மாதிரி வேலை செஞ்சாங்க. கண்டிப்பாக எல்லாருமே டைரக்டராக வருவாங்க. எல்லாத்துக்கும் மேலே கடைசியாக ரசிகர்கள்ட்ட வந்தார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் சமீபத்தில் தான் என்னுடைய மூவாயிரம் ரசிகர்கள்ட்ட வந்து நேரில் பார்த்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அப்போ என்ன எல்லாரும் என்ன விசாரிச்சாங்கன்னா, அண்ணா நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க அப்படின்னு அப்படி அக்கறையாக விசாரித்தாங்க. ஸோ என்னுடைய சந்தோஷம்தான் அவங்களுடைய சந்தோஷம் அப்படின்னு அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுக்கு நான் என்ன கைமாறு பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியல. ஒவ்வொருத்தரோட அன்பு தான் என்னைய இந்த இடத்துக்கு வந்து வர வச்சிருக்குது. ஸோ நான் உங்களுக்கு சொல்கிறது அதுதான். நான் சினிமாவுக்கு வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு. இப்போது கிட்டத்தட்ட ஐம்பது வயசு நெருங்க போகிறேன். ஆனால் என்னுடைய ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டியில் தான் இருக்காங்க. இருபது வயசு, இருபத்தி ரெண்டு வயசு இப்படி தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு சொல்ல வர்றது ஒன்றே ஒன்று தான். அதாவது வாய்ப்புங்கிறது ஒரு தடவை கிடைக்கும், ரெண்டு டைம், மூணு டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்கும். அதை மட்டும் தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. எல்லாத்துக்கும் மேலே அன்பாக இருங்க. அன்பு மட்டும்தான் நம்ம வாழ்க்கையை வந்து அழகுபடுத்தும். ஸோ என்னுடைய நோக்கமெல்லாம் சினிமாவையும் தாண்டி அகரம் ஃபவுண்டேஷனை வந்து இன்னும் இன்னும் ஸ்ட்ராங் பண்ணுறது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னுடைய மாணவர்கள்னு சொல்லலாம், என்னுடைய தம்பிகள்னு சொல்லலாம், தங்கைகள்னு சொல்லலாம், கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேருக்கு மேலே வந்து நல்ல பட்டதாரியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. நல்ல நல்ல வேலையில் நல்ல நல்ல பொசிஷனில் இருக்காங்க. ஸோ இதை விட எனக்கு பெரிய சந்தோஷம் எதுவுமே இல்லை. ஸோ இதுதான் உங்ககிட்டையும் நான் கேட்டுக்கிறது. சந்தோஷமாக இருங்க, வாழ்க்கையில் வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க, இளமையாக இருக்கும்போதே எல்லாத்தையும் கொண்டாடுங்க, அனுபவிங்க அப்படின்னு சூர்யா அவர்கள் மூச்சுக்கு மூச்சு ரசிகர்களை பற்றி மட்டும்தான் பேசிகிட்டு இருந்தார். ஸோ இதனாலேயே ரசிகர்கள் ரொம்பவே நெகிழ்ச்சி ஆயிட்டாங்க.